இந்த கன்னியா குழந்தைகளை வழிபடணும் அப்படின்னு நம்ம வீட்டில் போய் கேட்டோம்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குலத்தில் இந்த கோத்திரத்தில் பிறந்த பெண்ணை மட்டும்தான் பூஜிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிம்பாங்க. இதை கேட்டதும் நமக்கு ஒரு சிந்தனை வரும். லலிதா சஹஸ்ரநாமத்துல முதல் நாமமாகவே ஸ்ரீமாதா என்று சொல்லப்படக்கூடிய நாமா வருது. அந்த நாமம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த உலகம் அனைத்தையும் பெற்றெடுத்தவள் அப்படின்னு அந்த நாமாவுக்கு அர்த்தம். இப்படி அனைத்தையும் பெற்றெடுத்தவள் அவள்தான் அப்படின்னு சொல்ற பட்சத்துல அவளை பூஜை செய்யக்கூடிய இந்த துர்கா பூஜையில அவளை பூஜிப்பதற்கு ஜாதி பேதம் பார்த்தோம் அப்படின்னா அது அம்பிகையை அவமதிப்பது போல தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த குலத்துல பிறந்த பெண்களை மட்டுமே கன்னியா பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்றது சரியாகுமா அப்படின்னு கேட்டா அது சரியில்லைன்னு சொல்லணும்னு தான் தோன்றது. அதே போல நம்ம மார்க்கண்டேய புராணத்துல ஒரு பகுதியாக கருதப்படக்கூடிய தேவி மகாத்மியத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, வித்யா சமஸ்தா தவதேவி பேதாக ஸ்திரியா சமஸ்தா சகலா ஜகத்சு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து கலைகளும் அம்பிகையினுடைய அம்சமாக கருதப்படுது. அதே போல இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் அம்பிகையினுடைய ஒரு அருள் வடிவமாக கருதப்படுறாங்க. அதாவது எந்த குலத்துல பிறந்த பெண்கள் மட்டுமே அம்பிகையினுடைய வடிவம் அப்படின்னு அங்க புராணத்துல சொல்லல, ஸ்திரியா சமஸ்தா அப்படின்னு சொல்லிருக்கு. அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அனைவருமே அம்பிகையினுடைய வடிவம் அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாம கன்னியா பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு ருத்ரயாமளம் முதலிய தந்திரங்களை எடுத்து நாம பார்க்கும் பொழுது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எந்த வர்ணத்துல பிறந்திருந்தாலும், எந்த குடியில பிறந்திருந்தாலும், எந்த கோத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த பெண்களை பூஜிப்பதனால நமக்கு அனைத்து விதமான பலன்களும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சொல்லப்போனா இந்த பெண்ணை நாம பூஜிக்க கூடாது அப்படின்னு சொல்லப்படக்கூடியது மாதிரி இந்த குலத்தில் பிறந்த பெண்ணை பூஜிக்க கூடாது, இந்த கோத்திரத்தில் பிறந்த பெண்ணை பூஜிக்க கூடாது அப்படின்னு எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சாஸ்திரமும் சொல்லலை. சொல்லப்போனா ருத்ரயாமலத்துல கூட அனைத்து விதமான வர்ணத்து பெண் குழந்தைகளையும் பூஜிக்கணும், சமமாக பூஜிக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு.